தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஜூலை மாதம் என்று நினைக்கிறேன். ஜூலை மாதத்தினுடைய ஒரு மாலை பொழுதுல வந்து ஒரு நியூஸ் வருது. நான் அதை நியூஸ் புல்லட்டின்ல சொல்லிட்டேன். Please give your listening to me, this is very important. என்னுடைய வாழ்க்கை எப்படி மாறியது. Had I wanted, I could have easily taken up some international assignments and built a career around it. But இன்றும் தமிழுக்காக, தமிழ் மண்ணுக்காக, தமிழ் மக்களுக்காக தொடர்ந்து வேலை செய்ய வேண்டும் என்கின்ற அந்த நிலைப்பாட்டிற்கு என்னை தீர்மானிக்க வைத்த நாள் அந்த தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டினுடைய ஒரு ஜூலை மாதத்து நாள். So we get news from P T I, and sorry, A F P, Agence France என்று சொல்வார்கள். அதில் என்னென்ன அப்படின்னா, லைக் ஒவ்வொரு நாளும் ஆயிரம் பத்தாயிரம் செய்தி வரும். இந்த செய்தி இலங்கையில் வடகிழக்கு பகுதியில் கிருஷாந்தி குமாரசாமி என்ற, உங்க வயசுல சொன்னா பதினோராம் வகுப்பு படிக்கிற ஒரு குழந்தை ஒரு எட்டு இராணுவத்தினரால் வல்லுறவு செய்யப்பட்டு, she was brutally raped and murdered. நான் கற்பழிப்புங்கிற வார்த்தையை பயன்படுத்தல, நீங்க கவனிச்சுக்கிங்க. Never never use the word கற்பழிப்பு. The maximum you can use this வல் உறவு. Nobody can destroy the purity or கற்ப of anybody, I believe that. வல்லுறவு. அந்த நியூஸை நான் நியூஸ் புல்லட்டின்ல படிச்சு முடிச்சிட்டேன். பட் ராத்திரி வந்து சாப்பிட்றப்ப தான் it it got into me. திரும்ப பட்டுன்னு என் மனசுக்குள்ள போச்சு, நான் வெறும் ஒரு நியூஸாக அதை படிச்சுட்டு வந்து உட்காந்துட்டேனே, ஜஸ்ட் ஒரு நியூஸ் புல்லட்டின் நான் படிச்சுட்டு வந்து உட்காந்துட்டேனே, ஒரு குழந்தை, பதினாறு வயசு குழந்தை, பதினொன்றாம் வகுப்புனா பதினாறு வயசு குழந்தை, எட்டு மிலிட்ரி அனிமல்ஸ், அந்த செய்கிறவன் வந்து மனுஷனா இருந்திருக்க முடியாது, எட்டு பேரால வல்லுறவு செய்யப்பட்ட போது, சிதைக்கப்பட்ட போது அந்த குழந்தை யாரை கூப்பிட்டுருக்கும் முதல்ல? சரியா சொன்னி, அம்மான்னு கூப்பிட்டுருக்கோம் இல்ல? அம்மாவை தான் நினைச்சிருக்கோம், அந்த அம்மாவை தான் கூப்பிட்டுருக்கோம். அம்மாவுக்கு அது கேட்காது. அம்மாவுக்கு கூப்பிட்ட பிறகு அந்த குழந்தை யாரை அடுத்து கூப்பிட்டுருக்கோம்? அப்பாவை கூப்பிட்டுருக்கோம். அப்பாவும் வர முடியாது. கடைசியா அவநம்பிக்கையினுடைய எல்லையில், கையறு நிலையினுடைய அந்த கடைசி புள்ளியில் அந்த குழந்தை யாரை கூப்பிட்டுருக்கோம்? கடவுளை கூப்பிட்டுருக்கோம். Now the question was, where was God when that innocent poor child was brutalized? கடவுள் எங்கு போயிருந்தார்? இந்த கேள்வி என்னால் சாப்பிட முடியல, தூங்க முடியல. Where was God when a poor innocent sixteen year old child was mercilessly brutalized by eight men?
என்ன நினைக்கிறீங்க நீங்க? Then it dawned on me, I realized, நல்லது எது தீயது எது என்று தெரிவு செய்யக்கூடிய சுதந்திரத்தை, முழுமையான சுதந்திரத்தை மனிதர்களாகிய நமக்கு இறைவன் தந்திருக்கிறார் என்கின்ற வகையில், and you have the absolute capacity to choose the right always. The human greatness is you have the freedom to choose the right thing or the wrong thing. But you have the absolute capacity to choose the right thing always. ஒருவன் தீமையை தெரிவு செய்கிற போது God also becomes helpless. He becomes a helpless witness. அப்போ அந்த குழந்தையினுடைய கடைசி நேர கையறு நிலையின் பொழுது இந்த உலகத்தினுடைய ஒட்டுமொத்த மானுடமும் எப்படி ஒரு கையறு நிலையில் நின்றதோ, உதவி செய்ய முடியாமல் நின்றதோ, அப்படித்தான் அந்த இறைவனும் இருந்திருப்பார். Therefore, therefore, if I tell myself I am a believer, நான் கடவுளினுடைய ஒரு ஒரு கடவுளை நம்புகிறவன் என்று நான் சொல்லுகிறேன் என்றால், God was witnessing that, no? இல்லையா? God was witnessing that. கடவுள் மட்டும் தான் சாட்சியாக இருந்திருக்க முடியும். வேற யாராவது சாட்சியா இருந்திருக்க முடியுமா? முடியாது. நான் எனக்கு சொல்லிக்கிட்டேன், நான் உண்மையிலேயே கடவுளை நம்புகிறவனாக இருந்தால் கடவுள் அந்த கொடுமையான காட்சிக்கு ஒன்றும் செய்ய முடியாத ஒரு சாட்சியாக நின்றார் அல்லவா, அந்த கடவுளினுடைய சார்பில் நான் சாட்சியாக நின்று கடவுளினுடைய சார்பில் அந்த குழந்தைக்காக நான் சாட்சி சொல்ல வேண்டும் என்று புறப்பட்ட பயணம்தான் தமிழுக்கான என்னுடைய பயணம்.